திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 291 திரு ஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 34. சந்தம் அமைந்த வேதம் தேடுவதற்கு அரிய தமது திருவருளால் ஒரு ஒப்பில்லாத மறையவர் குலத்தில் தோன்றிய குருமூர்த்தமாகி எல்லாம் வல்ல சிவ பரம்பொருள் தமது திருவடி ஞானத்திலிருந்து நீங்காத பல மாணவர்களோடு திருப்பெருந்துறையில் வந்து பூங்கொத்துக்கள் நெருங்கிய ஒரு குருந்த மரத்தின் அடியில் எழுந்தருளியிருக்கின்றார். அந்த திருப்பெருந்துறை தலம் நோக்கி திருவாதவூரர் பெருமான் நெருங்கிக் கொண்டிருக்கின்றார். மதுரையம்பதியிலிருந்து புறப்பட்டு சோழ நாட்டின் கடற்கரையில் இருக்கின்ற குதிரைகளை வாங்கும் பொருட்டு திருவாதவூரர் பெருமான் பாண்டிய சைன்யங்களோடு சோழ தேச கடற்கரை நோக்கி செல்லுகின்ற வழியிலே திருப்பெருந்துறை தலம் வழியாக செல்ல இருக்கின்ற அந்த பாதையிலே திருப்பெருந்துறைக்கு சமீபமாக பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். எனவே திருவாதவூரடிகள் திருப்பெருந்துறையை சேர்வதற்கு முன்பே கைலாசபதியானவர் அங்கே பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளி காத்து கொண்டிருக்கின்றார் என்பது நாம் இங்கே காண்கின்றோம். இதனை கடவுள் மாமுனிவர் திருவாதவூரடிகள் புராணத்திலே அருளுகின்றார். வந்து திகழ் தொண்டர் புடை சூழ மகிழ்வெய்தி கொந்தலர் மலர்பொலி குறுந்தடி பொருந்தி அந்தம் முதல் இல்லவர் அருள் தமிழ் உரைப்பார் பந்தமறு எல்லையது பார்த்து இனிது இருந்தார் என்று திருப்பாடல். ஆதி மத்தியம் அந்தம் இல்லாதவரான பரமாச்சாரியார் திருக்கோலம் கொண்டு வந்த சிவபரம்பொருள் தம்முடைய திருத்தொண்டர்கள் மன மகிழ்ச்சி கொண்டு தம் பக்கத்தே சூழ்ந்து இவ்வாறு வந்திருக்க கொத்துக்களின் மலர்ந்த பூக்களினால் பொலியும் அந்த குருந்த மரத்தின் அடியை அடைந்து எதிர்நோக்கி இருந்து அருளுகின்றார். யாரை எதிர்நோக்கி என்றால் திருவாதவூரடிகளை எதிர்நோக்கி அங்கே இருந்து அருளுகின்றார். அந்த திருவாதவூரர் பெருமான் எப்படிப்பட்ட பெருமை உடையவர் என்றால், உண்மை திரு அருட்பாவாகிய திருவாசகத்தை பாடியருளும் திருவாதவூரடிகள், அப்படிப்பட்ட திருவாதவூரடிகள் வருகையை நோக்கி எதிர்நோக்கி இருந்தருளுகின்றார் பரமாச்சாரிய திருக்கோலத்தோடு சிவபரம்பொருள். இதனை அப்படியே திருவிளையாடல் புராணத்திலே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். சந்தமறை தீண்டறிய தம் கருணையால் ஓர் அந்தணர் குலக்குரவனாகி அடிநீங்கா மைந்தர் பலர் தம்மொடு பெருந்துறையில் வந்து ஓர் கொந்தலர் நெருங்கிய குறுந்தடி இருந்தார் என்று ஸ்ரீ ParanjothiMunivar அமைக்கின்ற திருப்பாடல். வேதங்கள் தேடுவதற்கரிய தமது திருவருளால் எம்பெருமான் ஒப்பில்லாத ஒரு மறையவர் குலத்தில் தோன்றிய குருமூர்த்தமாகி குறுந்தடியிலே எழுந்தருளியிருக்கின்றார். திருவாதவூரர் பெருமான் அமாத்திய பிராமண குலத்திலே திரு அவதாரம் செய்தவர். ஒரு அந்தணருக்கு மற்றொரு அந்தணரே குருமூர்த்தம் ஆவார் என்ற முறைமை பற்றி சிவபரம்பொருளும் ஒரு அந்தண பரமாச்சாரிய திருக்கோலம் கொண்டு எழுந்தருளியிருக்கின்றார் என்று ஸ்ரீ ParanjothiMunivar அருளுகின்றார். இனி இந்த குருந்த மரத்து அடியை, அது இருக்கின்ற அந்த பூங்காவனத்தை, அந்த பூங்காவனம் இருக்கின்ற திருப்பெருந்துறையை நெருங்குகின்ற போது திருவாதவூரடிகள் எத்தகைய அனுபவம் கொள்கின்றார் என்று கடவுள் மாமுனிவர் விளக்குகின்றார். பொங்கு புனல் யாறு பல போய் விழும் கடல் போல் எங்கும் உள நல் உயிர்கள் எய்தும் ஒளியாகும் திங்கள் அணி வேணியர் இருப்ப அடிசேரும் துங்க மறையாளர் பலர் துன்று நெறி சென்றார். மிக்க நீரை உடைய வெள்ளத்தை உடைய ஆறுகள் பல ஆறுகள் போய் வீழ்கின்ற ஒரு சமுத்திரத்தைப் போல எல்லா பக்குவ ஆன்மாக்கள் அனைத்தும் சென்று கலக்கும் திருவடி அது சிவபெருமானின் திருவடி. நின்மல பிரகாச வடிவமாகிய பாலச்சந்திரனை அணிந்த ஜடையினை உடைய சிவபெருமானின் திருவடி. அத்திருவடியை உடைய பரமாச்சாரியார் அவ்வாறு அங்கே வீற்றிருக்க அவருடைய திருவடிகளை, அந்த பரமாச்சாரியாருடைய திருவடிகள் இனி அடையப்பெறும் பிராமணோத்தமராகிய திருவாதவூரடிகள் பலரும் சென்று வருகின்ற அந்த திருப்பெருந்துறை செல்லக்கூடிய பாதையிலே திருப்பயணம் செய்கின்றார். ஆற்று நீரானது சமுத்திரத்தை சேர்ந்து விட்டால் அந்த நீர் மறுபடியும் ஆற்றுக்குச் சேராது, ஆற்றுக்கு திரும்பி வராது. அதுபோன்று பக்குவ ஆன்மாக்களெல்லாம் இறைவனாரின் திருவடியை அடைந்துவிட்டால், அந்த கருணா சாகரத்தை அடைந்துவிட்டால் மறுபடியும் கருவிக்கொத்தாக இருக்கக்கூடிய இந்த உடலை அடையாது, மீண்டும் பிறக்காது. முன் இறை நீர் சிறைமுறிய முடுகி ஓடி முன்னீர் சேர்ந்து அந்நீராய் பின் நீங்கா முறைபோல் என்று ஞானசாஸ்திரம் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். அப்படி பக்குவமுடைய எல்லா ஆன்மாக்களும் சென்று சேருகின்ற திருவடியை உடையவராக பரமாச்சாரிய திருக்கோலத்திலே இருக்கின்ற எம்பெருமான் எழுந்தருளியிருக்கின்ற அந்த திருப்பெருந்துறை செல்லும் சாலையிலே நம் வாதவூரடிகள் பெருமான் பயணம் செய்கின்றார். செம்மனத்து வாதவூர் செல்வர் தமை புல்லாத பொய் மயக்கம் தரும் பாசம் போல மலர்ந்தன பூவை எம் மயக்கும் ஒழிப்பவருக்கு இனி பிறவியில்லை என கைமறிக்கும் அவர் போல மலர்ந்தன அங்கு உள காந்தள். செம்மணம் செம்மையாகிய மனம் சித்த சுத்தி உடைய அருட்செல்வராகிய திருவாதவூரடிகள் அவரை செம்மனத்து வாதவூர் செல்வர் என்று கடவுள் மாமுனிவர் புகழ்கின்றார். செம்மையாகிய மனம் சித்த சுத்தியை குறிக்கின்றது. அதாவது ஆன்ம அறிவிலே அழுக்கு என்பது சிறிதும் இல்லாத தன்மை, அதனை செம்மனம் என்று இங்கே கடவுள் மாமுனிவர் அருள்கின்றார். அப்படி ஆன்ம அறிவிலே சிறிதும் அழுக்கு இல்லாத அருட்செல்வராகிய திருவாதவூரடிகள், அந்த வாதவூர் அடிகள் பெருமானை பாசம் என்பது ஒருபோதும் மயக்காது. அப்படி திருவாதவூரடிகளை என்றும் மயக்காத பாசத்தை போல அந்த சாலையிலே இருக்கின்ற காயாக்கள் கரிய பூக்களை மலர்ந்தன. திருவாதவூரடிகள் பெருமான் ஆன்மாக்கள் கொண்ட மயக்கத்தை ஒழிப்பதற்காக திரு அவதாரம் செய்தருளிய பெருமான். அப்படி எங்களின் மயக்கத்தையெல்லாம் ஒழிக்க திரு அவதாரம் செய்த திருவாதவூரடிகளுக்கு இனி பிறவியில்லை என்று கை மறிப்பது போல அங்கே இருக்கின்ற காந்தள் செடிகள் காந்தள் மலர்களை மலர்த்தி அசைகின்றன. மயக்கம் இருப்பவருக்கே பிறவிகள் ஏற்படும். அந்த மயக்கம் என்பது அதனை ஏடனை அல்லது ஈசனை என்று சொல்வார்கள். அது மூன்று வகைப்படும். ஈசனை என்றால் விருப்பம் என்று பொருள், அல்லது பிணக்கு என்றும் பொருள். அந்த ஏடனை என்பது அருத்த ஏடனை, புத்திர ஏடனை, உலக ஏடனை என்று மூன்று. இந்த மூன்று மயக்கத்திலே இருப்பவர்களுக்கு பிறவிகள் வந்து சேரும். இந்த மூன்று வகை ஈசனைகளினால் ஆன்மாக்களுக்கு ஏற்படுவது பிறப்பு இறப்பு என்கின்ற சுழல். திருவாதவூரர் பெருமானோ ஆன்மாக்களின் இந்த மயக்கத்தை போக்க வந்த பெருமான். இந்த மயக்கத்தை போக்கியதனாலேயே மயக்கத்தினால் வரும் ஈசனைகளும் நீக்கப்பட்டு இந்த மூன்று வகை ஈசனைகளினால் வரும் பிறவிகளும் நீக்கப்பட்டுவிடும். அப்படிப்பட்ட திருவாதவூரர் பெருமானை உயிர்களுக்கு நேரும் எந்த வகை மயக்கங்களையும் ஒரு சேர நீக்கியருளும் திருவாதவூரடிகள் பெருமானின் திருவடிகளுக்கு இனி ஒரு பிறவியில்லை என்று கையமைத்து காட்டுவது போல காந்தள் செடிகள் மலர்கள் அசைகின்றன. திருவாதவூரடிகள் பெருமான் சிவபெருமானின் ஆக்ஞையின் பேரிலே திரு அவதாரம் செய்தவர். எனவே இனி அவருக்கு பிறவியில்லை என்பது தானே பெறப்படுகின்றது.
இப்படி திருப்பெருந்துறை செல்கின்ற சாலையிலே இருக்கின்ற இயற்கை காட்சிகள் கூட தத்துவார்த்தத்தை விளக்குவதாக கடவுள் மாமுனிவர் பாடியருளுகின்றார். தொடர்ந்து பாடியருளுகின்றார். விற்காட்டும் கரத்து மதன் அம்பாகி வெம்பிறவி இற்காட்டி யாவரையும் ஆகுலம் செய் எம் பாவ நிற்காட்டில் ஒழிப்பவர் யார் நீ அருள்க எமக்கு என்று பற்காட்டி நிற்பவர் போல் மலர்ந்தன மென் பனி முல்லை. ஆவுடையார் கோயில் திருப்பெருந்துறை செல்கின்ற சாலையின் ஓரத்திலே முல்லை மலர்கள் அரும்பியிருக்கின்றன. மன்மதனின் கையில் இருக்கின்ற வில், அதற்கு புஷ்பபானங்களாக மன்மதன் கொண்டிருக்கின்ற புஷ்பங்களிலே ஒன்று முல்லை. முல்லை பூக்களை பற்களுக்கு உவமையாக சொல்வார்கள். திருவாதவூரர் பெருமான் செல்கின்ற சாலையிலே அதன் இருபுறமும் முல்லை மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. மென்மையான பச்சை நிற முல்லை கொடிகள் முல்லை பூக்களை கொண்டிருக்கின்றன. இந்த முல்லை மலர்கள் மலர்ந்திருப்பது எப்படி இருக்கின்றது என்றால், இந்த முல்லை மலர்கள் அந்த வழியே வருகின்ற திருவாதவூரர் பெருமானை பார்த்து பற்களை காட்டி கெஞ்சி நிற்பவரை போல் நிற்கின்றன. எப்படியென்றால், மன்மதனின் கையில் இருக்கின்ற வில்லிலே புஷ்பபானங்களாக இருந்து ஆண்கள் பெண்கள் அனைவரையும் கொடிய பிறவியிலே தள்ளக்கூடிய இல்லறம், அந்த இல்லறத்திலே எங்களையெல்லாம் தள்ளக்கூடிய பாவங்கள், வியாக்குலம் செய்யும் எங்களது பாவங்கள், அப்படிப்பட்ட எங்களது பாவங்களையெல்லாம் தேவரீரே தங்களைத் தவிர வேறு யார் நீக்க வல்லவர்கள்? எங்களது கர்மங்களை ஒழிக்க வல்ல தேவர் தங்களைத் தவிர வேறு பரமாச்சாரியார் யார் இருக்கின்றார்? ஒருவரும் இல்லை. எனவே வாதவூர் பெருமானே எங்களுக்கு அருள்க என்று உயிர்களெல்லாம் பற்களை காட்டி நிற்பது போல, இந்த சகல வர்க்கத்து ஆன்மாக்கள் எல்லாம் பற்களை காட்டி நிற்பது போல அங்கே முல்லை மலர்கள் மலர்ந்திருக்கின்றன. இனி அடுத்த திருப்பாடல். பொற்புடைய தமிழ் பாடும் புண்ணியர் எப்பொருளினுமாம் சித்பரன் உண்மையில் விழிக்கும் திருநயனம் சேர்தலினால் நிற்பதுவாம் பிறவி இது என்று இறங்கி நீள் மரங்கள் கற்பனையை உணர்ந்து மலர் கண்ணீர்கள் பொழிந்தனவால். திருப்பெருந்துறை செல்லும் சாலையின் இருபுறங்களிலும் பல உயர்ந்த நெடிய மரங்கள் இருக்கின்றன. அழகை உடைய தமிழ் வேதமாகிய திருவாசகத்தை பாடி அருள இருக்கின்ற புண்ணிய புருஷராகிய திருவாதவூரடிகளது திருவடிகளை பற்றி கொண்டு இந்த நெடிய மரங்கள் நிற்கின்றன. எப்படியென்றால், நாங்களெல்லாம் மரங்களாக பிறந்து விட்டோம்.
ஸ்தாவரங்களாக பிறந்துவிட்ட பிறவிதான் நாங்கள். இப்பிறவி என்பது ஸ்தாவரமாகிய பிறவி என்று தெரிந்திருந்தாலும் கூட அப்படிப்பட்ட இந்த ஸ்தாவர பிறவி என்பது முக்திக்கு அருகதையற்றது என்னும் ஆகம விதியை நாங்கள் தெரிந்திருக்கின்றோம் என்றாலும் திருவாதவூரடிகள் பெருமானே தங்களது திருக்கண் நோக்கம் பெற்ற விசேஷத்தினால் இனி எங்களுக்கு பிறவியே இல்லை என்று இந்த மரங்களெல்லாம் தங்கள் மலர்களாகிய கண்களிலிருந்து தேன் என்கின்ற நீரை பொழிந்து நிற்கின்றன. சகல பிரபஞ்சப் பொருளிலும் வியாபித்து நிற்கும் சூக்ஷ்ம சித்தாகிய சிவபெருமானது சத்திய நிர்வாணம் போலும் மலர்ந்த திருக்கண் நோக்கம் பெற்ற விசேஷமுடையவர் திருவாதவூரடிகள் பெருமான். சத்யோ நிர்வாண தீட்சை என்பது தீட்சைகளிலே மிகச் சிறந்தது. சத்யோ நிர்வாண சிவதீட்சை பெற்ற பக்குவர்களுக்கு இந்த சத்யோ நிர்வாண தீட்சையானது அந்த தீட்சை சேவிக்கப்பட்ட உடனே முக்தி பயன் கொடுக்கின்ற விசேஷமான சிவதீட்சை. அந்த சிவதீட்சையின் சிறப்பு போல திருவாதவூரடிகள் பெருமானின் திருக்கண் நோக்கம் அதனை பெற்ற மரங்களுக்கும் கூட உடனே அந்த பயன் கிடைக்கின்றது என்பது இதனுடைய அர்த்தம். திருவாதவூரடிகள் செல்கின்ற வழியிலே இருக்கின்ற மரங்கள் பூந்தேனை பொழிந்து நிற்கின்றன. அதனை திருவாதவூரடிகளது திருக்கண் நோக்கம் பெற்ற விசேஷத்தாலே மரங்களாக பிறந்துவிட்ட காரணத்தினால் முக்திக்கு அருகதையற்ற அந்த நிலைமை கூட மாறி திருவாதவூரடிகள் பெருமானின் அருட்கண் நோக்கம் பெற்ற காரணத்தினால் தங்களுக்கும் நற்கதி கிடைத்துவிட்டது என்று இந்த மலர்கள் தங்கள் மலர்களாகிய கண்களிலிருந்து தேன் என்கின்ற கண்ணீரை பொழிந்திருக்கின்றன. பொதுவாக ஸ்தாவர பொருள்களுக்கு முக்திப்பேறு என்பது இல்லை என்பது பொதுவான ஆகம வச்சனம் என்றாலும் கூட நாம் சந்தானாச்சாரியார்களிலே ஒருவராகிய ஸ்ரீமத் உமாபதி சிவாச்சாரிய சுவாமிகள் திருச்சரிதத்திலே பார்க்கின்றோம். அவர் ஸ்தாவர பொருளாகிய முள்ளிச்செடிக்கு முக்தி கொடுத்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இனி அடுத்த திருப்பாடல். முன்னை வினை பெருங்காடு மூடுற ஐம்புல வேடர் துன்னி அலைத்து இடர் செய்யும் துன்பவழி செல்லாமல் உன்னரு நற் சிவஞான உபதேசம் தமிழ் செய்வார் இன்னவகைத்து உள காணம் எய்தி அந்நெறி நீங்கி விரிந்த கடலுக்கு இடை விழுந்து இடருழுந்தே திரிந்தவர் நயந்து கரை சென்று அணுகுமா போல் வருந்த உழல் வித்த வினை ஒத்தருள் வசத்தால் அருந்தவர் பெருந்துறை மருங்கினில் அணைந்தார் என்று தொடர்ந்து இரண்டு திருப்பாடல்கள்.
திருவாதவூரடிகள் பெருமான் சிவபரம்பொருளாகிய பரமாச்சாரியாரிடத்திலே சிவஞான உபதேசத்தை பெற இருக்கின்றார். அந்த சிவஞான உபதேசம் என்பது இந்த தன்மை உடையது என்று நம்மால் நினைத்தற்கும் அரிய சிவஞான உபதேசம். அந்த சிவஞான உபதேசத்தை நம்பெருமானிடமிருந்து பெற்றுக்கொண்டு, எம்பெருமான் சிவபரம்பொருளிடமிருந்து பெற்றுக்கொண்டு, அதே சிவஞான உபதேசத்தை தமிழிலே திருவாசகமாக மொழிபெயர்த்துச் செய்பவராகிய திருவாதவூரடிகள் பழைய இருவினையாகிய பெரிய காடு மூட ஐம்புலன்களாகிய வேட்டுவர்கள் அதனுள் மறைந்து நின்று ஆறலைத்து பல திறத்தனவாகிய இடும்பைகளைச் செய்யும் பிறவி என்கின்ற சாலையிலே பிரவேசிக்காமல் அந்த நெறியை விட்டு நீங்கி பிறவிக்கு கூட்டிச் செல்லும் அந்த பாதையை விட்டு விலகி பரந்த சமுத்திர மத்தியிலே விழுந்து துன்பத்தை அனுபவித்து அலையால் மொத்துண்டு அந்த சமுத்திரமெங்கும் அலைந்து திரிந்தவர்கள் பின்னர் கரையை அடைவதற்காக அரிய தவத்தை செய்து இருவினைகளும் ஒத்து திருவருள் வாயிலாக முக்திக்கரையிலே ஏறுவது போல திருவாதவூரடிகள் பெருமான் திருப்பெருந்துறை சாலையிலே பயணம் செய்து திருப்பெருந்துறை ஸ்தலத்திற்கு மிக அருகிலே சமீபித்தார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.